சாதாரணதர பரீட்சைக்கான விண்ணப்பங்கள் ஒன்பதாம் தேதி வரை மட்டும் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதான ஒரு செய்தியாக அந்த செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை காணலாம். கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சைக்கான விண்ணப்பங்கள் எதிர்வரும் அக்டோபர் ஒன்பதாம் தேதி வரை மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்திருக்கிறது. இந்த பரீட்சை விண்ணப்பங்கள் கடந்த செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் நிகழ்நிலையில் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்தன. இதன்படி எதிர்வரும் அக்டோபர் ஒன்பதாம் தேதி நள்ளிரவு பன்னிரண்டு மணியுடன் விண்ணப்பங்களை பெற்றுக்கொள்வதற்கான இறுதி திகதி நிறைவடையும் எனவும் விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான கால அவகாசம் எந்த காரணங்களுக்காகவும் நீடிக்கப்படாது என்பதாகவும் அமைச்சு தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பாக ஏதேனும் சந்தேகங்கள் இருப்பின் பின்வருகின்ற தொலைபேசி இலக்கங்களுடன் தொடர்புகளை மேற்கொள்ள முடியும் என்பதான விடயங்களையும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஏழு எட்டு நான்கு இரண்டு பூஜ்ஜியம் எட்டு என்ற இலக்கத்திற்கு நீங்கள் அழைத்து தொடர்பான விளக்கங்களை பெற்றுக்கொள்ள முடியும். அல்லது விடின் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஏழு எட்டு நான்கு ஐந்து மூன்று ஏழு, பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஏழு எட்டு ஐந்து ஒன்பது இரண்டு இரண்டு, பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஏழு எட்டு நான்கு நான்கு இரண்டு இரண்டு என்ற தொலைபேசி இலக்கங்கள் மூலமாகவும் நீங்கள் இது தொடர்பாக ஏதும் சந்தேகங்கள் இருந்தால் அது தொடர்பாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதான விடயமும் அவர்களால் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது.